Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு திருமண பொருத்தத்திற்கு உங்களுடைய ராசி நட்சத்திரத்திற்கு ஏற்ற ராசி நட்சத்திரம் என்னங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு சிலர் அடிக்கடி ஜோதிடம் பார்ப்பாங்க. ஒரு ஜோதிடரை மட்டும் இல்லை, பல ஜோதிடரை அவங்க கேள்விப்படுற எல்லா ஜோதிடர்கிட்டையும் போய் நம் அவங்களுடைய ஜாதகத்தை காமிச்சு அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, நாம வாழ்க்கையில எப்படி இருக்க போறோங்கிற ஒரு கியூரியாசிட்டி, ஒரு ஆர்வம் தான் அதுக்கு காரணம். இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க, ஒரு குடும்ப ஜோதிடரையே வச்சிருப்பாங்க. எல்லா விஷயத்துக்கும் அவர் தான் ஆலோசனை கேட்பாங்க. குழந்தை பிறந்ததுல இருந்து பேர் வைக்கிறது, காது குத்துறது, முடி எடுக்கிறது, ஸ்கூல் போகிறது, பூப்பு நன்னீராட்டு, திருமணம்னு எல்லா விஷயத்துக்கும் அந்த குடும்ப ஜோதிடரை ஆலோசனை கேட்காம எந்த விஷயமும் செய்ய மாட்டாங்க. நிறைய ஜோதிடரை பார்க்க மாட்டாங்க. அந்த குடும்ப ஜோதிடரையே முழுசா நம்பி ஜாதகம் பார்த்துக்குவாங்க. இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க, குழந்தை பிறக்கிறப்ப ஜாதகம் பார்க்கறதோட சரி, மற்றபடி ஜாதகத்தையே எடுக்க மாட்டாங்க. மிகப்பெரிய பிரச்சனை, ஏழரை சனி எல்லாம் நடக்கும்போது மட்டும் ஜாதகத்தை பார்ப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க, அவங்களுக்கு ஜோதிடத்து மேல நம்பிக்கையே இருக்காது. ஜாதக புக்கை அவங்க தொட்டே பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனா இந்த நாலு பேரும், இந்த நாலு டைப்ல இருக்கிற மக்களுமே ஒரு முறை கண்டிப்பா அந்த ஜாதக புக்கை எடுப்பாங்க. ஜோதிடத்தை நம்பி ஜோதிடரிடம் போவாங்க. அது எப்போனா அவங்களுடைய திருமண காலத்துலதான். ஒரு திருமணம் பண்ணணும்னா மட்டும் கண்டிப்பா எல்லாருக்கும் இந்த ஜோதிடமும் ஜோதிடரும் ஞாபகம் வந்துடும். கண்டிப்பா நூத்துல தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் ஜாதக பொருத்தம் பார்த்துதான் திருமணம் செய்யறாங்க. ஜோதிடத்தை நம்பாதவங்க கூட திருமணத்திற்கு thirumana porutham பார்த்துதான் திருமணம் செய்யறாங்க. முதல்ல ஒரு திருமண பொருத்தத்துக்கு எது முதல்ல பார்க்கணும்? முதல்ல பார்க்க வேண்டியது உங்களுடைய ராசி நட்சத்திரத்திற்கு ஏற்ற ராசி நட்சத்திரம் தான். இதுதான் பேசிக். இப்போ ஒரு பையன் வீட்டாரோ ஒரு பெண் வீட்டாரோ உங்களுக்கு ஒரு ஜாதகம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அல்லது இந்த மேட்ரிமோனியல்ல ஒரு ஜாதகத்தை நீங்க செலக்ட் பண்ணணும். முதல்ல பேசிக்கா ஒரு ஃபில்டர் போடணும். அதுல நீங்க வந்து உங்களுக்கு பொருந்துற ராசி நட்சத்திரத்தை ஃபர்ஸ்ட் நீங்க எடுத்துக்கணும். மற்றதை அவாய்ட் பண்ணிடுவீங்க. நீங்க எல்லா ஜாதகத்தையும் எடுத்துட்டு போய் ஜோதிடர்கிட்ட காட்டி அதுல பொருத்தமுள்ள ராசி நட்சத்திரத்தை செலக்ட் பண்றதுக்கு பதிலா முதல்லயே உங்களுக்கு பொருந்தக்கூடிய ராசி நட்சத்திரத்தை எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பாதி வேலை குறையும், உங்களுக்கும் வேலை குறையும், ஜோதிடருக்கும் வேலை குறையும், டைமும் மீதி உங்களுக்கு. நீங்களே ஒரு பத்து பொருத்தம் பாக்குற ஒரு புக்கை வாங்கிட்டு அதுல பத்து பொருத்தம் இருக்கான்னு பாத்துறாதீங்க. ஏன்னா பத்து பொருத்தம் பாக்குறது திருமணத்துக்கு சரியான வழிமுறை கிடையாது. பத்து பொருத்தம் பாக்குறது திருமண பொருத்தத்திற்கு மிகச்சரியான முறை கிடையாது. ஜாதக அனுகூல பொருத்தம் பார்க்கணும். இரண்டு ஜாதகத்தையும் வைத்து சகலத்தையும் ஆராய்ஞ்சு அலசி பார்த்துதான் ஒரு பொருத்தத்தை பார்க்கணும்.
இது வந்து உங்களால பார்க்க முடியாது, ஒரு ஜோதிடர் தான் இதை கண்டிப்பா பார்க்க முடியும். இரண்டு ஜாதகத்தோட குணநலன், ஆயுள், வாழ்க்கை முறை, தசாபுக்தி இந்த மாதிரி சகலத்தையும் அலசி ஆராய்ஞ்சுதான் திருமண பொருத்தத்தை பார்க்கணும். அப்பதான் அவங்களுடைய வாழ்க்கை கடைசி வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லா அமையும். நீங்க உங்களோட பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமணம் செய்யணும்னு நினைச்சிட்டா முதல்ல ஜாதக புக்கை எடுத்துட்டு ஒரு ஜோதிடர்கிட்ட போய் குருபலன் வந்துருச்சான்னு முதல்ல பார்ப்பீங்க. அடுத்ததா எங்களுடைய பையனுக்கோ பொண்ணுக்கோ உகந்த ராசி நட்சத்திரம் என்ன அதை குறிச்சு கொடுங்கன்னு கேட்பீங்க. அந்த ஜோதிடரும் உங்களுடைய ராசிக்கு தகுந்த மாதிரி ராசி நட்சத்திரத்தை குறிச்சு கொடுப்பார், ஒரு லிஸ்ட் கொடுப்பார். பொருந்தாத நட்சத்திரத்தையும் ஒரு லிஸ்ட் கொடுப்பார். அதை வச்சு நீங்க மேட்ரிமோனியல்ல செலக்ட் பண்ணும்போது ஒரு ஃபில்டர் வச்சு நீங்க உங்களுடைய ராசி நட்சத்திரத்தை மட்டும் செலக்ட் பண்ணி எடுத்துருவீங்க. அப்படி நீங்க ஒரு ஜோசியர்கிட்ட போகாமையே உங்களுடைய ராசிக்கு ஏற்ற ராசி என்ன, நட்சத்திரம் என்னன்னு பாத்துக்கிறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏற்கனவே திருமணமானவங்க நமக்கு பொருத்தமான நட்சத்திரத்துல தான் நாம திருமணம் பண்ணியிருக்கோமாங்கிறத செக் பண்ணவும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ ரிஷபராசிக்கு திருமண பொருத்தத்திற்கு ஏற்ற ராசி நட்சத்திரங்களை பார்க்கலாம். ரிஷபராசி வந்து சுக்கிரனோட ராசி. ரிஷபராசியில கார்த்திகை இரண்டு மூன்று நாலு பாதங்களும், ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நாலு பாதங்களும், மிருகசீரிடம் ஒன்று இரண்டு பாதங்களும் அடங்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரிஷபராசிக்காரர்களா இருப்பாங்க. ரிஷபராசியோட அதிபதி சுக்கிரனா இருக்கிறதுனால இந்த ராசியில பிறந்தவங்க கொஞ்சம் சாஃப்ட் நேச்சரா இருப்பாங்க, அமைதியானவங்களா இருப்பாங்க, நளினமானவர்களா இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு பேரை வந்து நாம செலக்ட் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பதான் அவங்களுடைய வாழ்க்கை வந்து கச்சமச்சான் பெரிய டிராஜடி இல்லாம அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு அமைதியாவே போகும். ரிஷபராசிக்காரர்களுக்கு முதல் சாய்ஸா உங்களுக்கு கன்னி ராசி, மகர ராசி, விருச்சிக ராசி, இந்த ராசி மூன்று ராசிகள்லையும் இருக்கிற நட்சத்திரங்கள். கன்னி ராசியில இருக்கிற நட்சத்திரம் வந்து உத்திரம் இரண்டு மூன்று நாலு பாதங்கள். உத்திரம் ஒன்னாம் பாதம் வந்து சிம்ம ராசியில வந்துரும். உத்திரம் இரண்டு மூன்று நாலு பாதங்களும், அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நாலு பாதங்களும், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களும் ரிஷபராசிக்கு பொருத்தமான நட்சத்திரமா இருக்கும். அடுத்ததா மகர ராசியில இருக்கிற உத்திராடம் இரண்டு மூன்று நாலு பாதங்களும், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நாலு பாதங்களும், அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களும் ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு சரியான பொருத்தமான நட்சத்திரங்களா இருக்கும். அடுத்ததா விருச்சிக ராசியில இருக்கிற விசாகம் நாலாம் பாதமும், அனுசம் ஒன்று இரண்டு மூன்று நாலு பாதங்களும், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நாலு பாதங்களும் பொருத்தமான நட்சத்திரங்களா இருக்கும். இதை வந்து ஃபர்ஸ்ட் சாய்ஸா வச்சுக்கோங்க. அடுத்ததா செகண்ட் சாய்ஸ் மிதுன ராசி, கும்ப ராசி, மீன ராசி. மிதுன ராசியில மிருகசீரிடம் மூன்று நாலு பாதங்கள் இருக்கும். இது வந்து ஒரே நட்சத்திரமா இருந்தா நீங்க மிருகசீரிடம் நட்சத்திரமாவே ரிஷபராசியில இருக்கும்போது இந்த நட்சத்திரத்துல அவாய்ட் பண்ணிருங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களும் ரோகிணி நட்சத்திரக்காரங்களும் மிருகசீரிடம் மூன்று நாலு பாதங்களை எடுத்துக்கலாம். அடுத்ததா திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நாலு பாதங்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் பொருத்தமா இருக்கும். கும்பராசியில இருக்கிற அவிட்டம் மூன்று நாலு பாதங்களும், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நாலு பாதங்களும், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் பொருத்தமானதா இருக்கும். மீன ராசியில இருக்கிற பூரட்டாதி நாலாம் பாதமும், உத்திரட்டாதி ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நாலாம் பாதமும், ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நாலு பாதங்களும் ரிஷபராசியில பிறந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கும் மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் பொருந்தும். இதை வந்து நீங்க செகண்ட் சாய்ஸா வச்சுக்கலாம். உங்களுக்கு பொருத்தமே இல்லாத ராசி, திருமணத்துல இணைக்கக்கூடாத ராசிகளும் இருக்கு. அது வந்து சஷ்டாஷ்டக ராசியை வந்து பொதுவா இணைக்க மாட்டாங்க திருமணத்திற்கு. ரிஷப ராசிக்கு சஷ்டாஷ்டக ராசி வந்து துலாம் ராசியும் தனுசு ராசியும் வரும். இந்த ராசியும் இந்த ராசியில வர நட்சத்திரங்களையும் அவாய்ட் பண்றது நல்லது. துலாம் ராசியில சித்திரை மூன்று நாலு பாதங்களும், சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நாலு பாதங்களும், விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் இருக்கும். இந்த நட்சத்திரத்தை எல்லாம் அவாய்ட் பண்ணிடலாம். தனுசு ராசியில மூலம் ஒன்று இரண்டு மூன்று நாலு பாதங்களும், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நாலு பாதங்களும், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தையும் அவாய்ட் பண்றது நல்லது. ஆனா ஜோதிடத்துல பல காம்பினேஷன்ஸ், பல விதிகள் இருக்கு. அதற்கு நிகரா விதி விலக்குகளும் இருக்கு. இப்போ துலாம் ராசியும் தனுசு ராசியும் ஒரு சுப கிரகங்களோட ராசி, ரிஷப ராசியும் ஒரு சுப கிரகத்தோட ராசி. இது வந்து சில விதி விலக்குகளுக்கு உட்பட்டு வேறு பல அம்சங்கள்லாம் ஜாதகத்துல பொருந்தி இருந்தா இந்த ரெண்டு ராசியில் இருக்கிற நட்சத்திரங்களையும் கூட சேர்க்கலாம் சில விதிகளுக்கு உட்பட்டு. இது போல நீங்க முன்னாலேயே நட்சத்திரங்களை தேர்வு செய்து ஜாதகத்தை எடுத்துட்டு ஒரு ஜோதிடர்கிட்ட போகும்போது உங்களுக்கு நேரம், பணம் இது எல்லாமே மிச்சமாகும். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.